எனதருமை சிம்மம் ராசி சிம்மம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது கிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் மாதம் பதினான்காம் தேதி கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகி சுமார் முப்பத்தொன்று நாட்கள் மீனத்தில் பயணிக்கும் காலகட்டங்களில் சூரியன் எழுதிய தலை எழுத்தாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சிகளாக எந்தெந்த விஷயங்களெல்லாம் அமைகின்றது என்பதை பற்றி ஆழமாக ஆராய்ந்து சற்று சுருக்கமாக பார்க்கலாம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்களுக்கெல்லாம் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய ராஜகிரகமான முதன்மை கிரகமான உஷ்ண கிரகமான சூரியன் சனியை விட்டு விலகுகிறார். வருகின்ற ஏப்ரல் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். எனவே நம்ம சிம்மராசிக்கு இப்படிப்பட்ட அதிர்ஷ்டமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. ஏனெனில் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதி ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலிருப்பதை விட ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் மிகப்பெரிய அளவில் சிரமங்களில்லை என்பதை தெளிவாக உறுதி செய்கிறார். ஏனெனில் சில விதிகள் இருந்தாலும் அதற்கான விதிவிலக்குகளும் உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட அங்கு ராகுவால் ஏற்படக்கூடிய சிரமங்களை குறைக்கிறார். சனியை விட்டு சூரியன் விலகி இருப்பதே சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் சற்று சிரமங்கள் குறையும் என்பதை உறுதி செய்கிறது. ஆனால் அஷ்டமத்தை விட்டு விலகக்கூடிய காலகட்டங்களில் உச்சம் பெறுவார். எனவே பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் அனைத்துமே உடைத்தெறியப்படும். தற்போது அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது சில நேரங்களில் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும் அலைச்சல்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதே சமயம் சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்தை வலுவாக பார்வையிடுகிறார். எனவே குடும்ப ரீதியான பிரச்சனைகள் வந்தாலும் உடனுக்குடன் தீர்வு காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனைப் பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே முதன்மையான கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் கருதப்படுகிறார். கிரகங்களின் பிறப்பிடமாக கருதப்படுவது மட்டுமில்லாமல் அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக உள்ளவர் சூரியன்தான். அப்படிப்பட்ட சூரியன் தன்னுடைய பகை கிரகமாக கருதக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் ஆட்சிபலம் பெற்றிருக்கும்போது சனியுடன் மட்டுமில்லாமல் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடனும் இணைந்திருந்ததை விட இந்த சனி சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளை விட்டு விலகுவது கண்டிப்பாக எல்லா உயிர்களுக்கும் ஆதாரமான சூரியன் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாக கருதப்படுகிறது.
கும்பம் ராசியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மார்ச் பதினான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்துள்ளார். இது உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இருந்தாலும் இதிலிருக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் இரண்டு பகை கிரகங்களான சுக்கிரன் சனியை விட்டு விலகக்கூடிய சூரியன் மற்றொரு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். மிக வலிமை வாய்ந்த ஆட்சிபலம் பெற்று இருக்கக்கூடிய சனியையும் அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனை விட்டு விலகி ராகுவுடன் சூரியன் இணைவதால் பல்வேறு விஷயங்களில் சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் மீனம் ராசி சூரியனின் நட்புகிரகமான குருபகவானின் ஆட்சி வீடாக அமைகிறது. அப்படிப்பட்ட இடத்தில் சூரியன் வலிமை பெற்ற ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே ராகுவால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமாக உயிர்கள் வாழ்வதற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சூரியன் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவலுவாக தனது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் சந்தித்த பல சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்வில் பெருமளவில் குறைந்து மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அங்கு நீச்சம் பெற்ற அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய புத்திகாரகரான வித்தைகாரகரான வித்தியாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது சூரியனுடைய பெயர்ச்சி காரணமாக பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களுக்கு வித்திடுகிறது. இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் சூரியன் பொதுவாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து ஏற்படுத்திக் கொடுப்பார். ஜென்மராசியிலோ அல்லது அஷ்டமத்திலோ அமர்ந்திருக்கும்போது சில சிரமங்கள் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அலைச்சல்கள், உடல் நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவற்றை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மற்ற இடங்களில் ஓரளவுக்கு நடுநிலையான பலன்களை பெற முடியும். தற்போது சனி சுக்கிரனை விட்டு சூரியன் விலகுவதால் இதுவரையில் சந்தித்து வந்த பல பாதிப்புகள் விலகக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சூரியன் உறுதி செய்கிறார். சூரியனின் பார்வையில் சந்திரன் செவ்வாய் குரு போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சூரியனுக்கு பகைகிரகங்களாக கருதப்படுகிறது. மேலும் சூரியன் தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதனை சமகிரகமாக பார்க்கிறார். புதனுக்கு சூரியன் அதிநட்புகிரகமாக கருதப்படுகிறது. எனவே நட்புகிரகத்தின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்கு மாறி இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு என்பது கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை நல்ல முறையில் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்களை பல்வேறு வகைகளில் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன். எனவே உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும். ஏனெனில் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்தை குடும்பம், உத்தியோகம், தொழில், அரசியல் மற்றும் விவசாயம் சார்ந்த அனைத்து விதமான பணிகளிலும் செலுத்தக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார்.
அவர் பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் என்பது அதிகாரதோரணையில் அனைத்து விதமான பணிகளையும் செம்மையாக செய்வதற்கான யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் முதன்மை கிரகமான சூரியன் உறுதி செய்கிறார். சூரியன் பல்வேறு விதமான யோகங்களை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றங்கள் நிறைந்தவைகளாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்கிறார். பொதுவாக இயற்கையிலேயே ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் கூட சூரியன் சாதகமாக இருந்தால் மட்டும்தான் ஆட்சி அதிகாரம் உள்பட அனைத்து விதமான பணிகளிலும் உங்களுடைய ஆளுமையை செலுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. சூரியன் நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது வலுவிழந்து இருந்தாலோ அதுபோன்ற அமைப்பு எந்த விஷயத்திலும் கிடைக்காது. குடும்பமாக இருந்தாலும் தொழில் அரசியல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்கள் பரிசீலிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதை செயல்படுத்தப்பட வேண்டுமென்றால் சூரியன் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். அப்படிப்பட்ட அமைப்பிற்கு சனியை விட்டு சூரியன் விலகுகிறார். சூரியனின் நீச்ச வீடாக துலாம் ராசியும் உச்ச வீடாக மேஷம் ராசியும் கருதப்படுகிறது. ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து மிகவும் வலுவாக சூரியன் மேஷம் ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தற்போதைக்கு வலுப்பெறக்கூடிய சூரியன் சரியாக ஒரு மாதத்தில் உச்சம் பெறப் போகிறார். சூரியன் உச்சம் பெறும் காலகட்டம் என்பது ஒரு அற்புதமான அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்களும் தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் கருதப்படுகிறது. சூரியனுடைய இந்த பெயர்ச்சி மட்டுமில்லாமல் அடுத்தடுத்து நிகழக்கூடிய பெயர்ச்சிகளானது பல சிரமங்களை சிக்கல்களை பிரச்சனைகளை விளக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் விடிவுகாலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் யோகங்களையும் கண்டிப்பாக முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. மிகவலுவான அமைப்பில் சூரியன் சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகும். இந்த மாதிரியாக சூரியனுடைய அமைப்பு மிகவும் வலிமையாக வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மற்ற விஷயங்கள் எப்படி அமைகின்றது என்று பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களுடைய ராசியின் அதிபதியான சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் சிறு சிறு விஷயங்களை முடிப்பதில் கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் எந்த ஒரு பணியை குடும்பம் உத்தியோகம் தொழில்துறை என எதுவாக இருந்தாலும் பணியை மேற்கொள்ளும்போது அதற்கான திட்டமென்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. இல்லையெனில் தேவையற்ற அலைச்சல்களை உளைச்சல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உணவு பழக்கவழக்கத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுதல் சிறப்பு. இந்த காலகட்டத்தில் விரய செலவுகளை கண்டிப்பாக முதலீடுகளாவோ அல்லது பராமரிப்பு செலவுகளாவோ மாற்றிக்கொண்டால் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கிறார் ராசியின் அதிபதியான சூரியன். உத்தியோகம் ரீதியாக உங்களுக்கு ஆளுமைமிக்க அதிகாரம் மிக்க பொறுப்புகள் கிடைக்கலாம். ஆனால் கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களுக்கு மதிப்புகளும் மரியாதைகளும் உயர்ந்தாலும் கூட அதில் மறைமுக தொல்லைகள் தொந்தரவுகள் ஏற்படலாம். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் சூரியன் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் சற்று கவனமாக செயல்படுதல் நல்லது. கலைத்துறை ரீதியான பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் இருப்பதால் உங்களுக்கு அஷ்டம பாதிப்புகள் எதுவும் சூரியனால் ஏற்படாது. உங்களுடைய முழு திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு சற்று கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அரசியல் சார்ந்த பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள், யூகங்கள், யுக்திகள் அனைத்திலும் சற்று கவனமாக செயல்படுதல் நல்லது. மாணவ மாணவியரின் கல்வியிலும் விழிப்புணர்வு தேவை. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் அபரிவிதமான விழிப்புணர்வுகள் தேவைப்படுகிறது. வயல் சார்ந்த பணிகளில் ஈடுபடும்போது அதீத கவனமும் விழிப்புணர்வும் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவசியமாகிறது என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உறுதி செய்கிறார். பெண்களைப் பொறுத்தமட்டில் ஆரோக்கியத் தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக செயல்படுதல் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கு சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியன் உதிக்கும்போது சூரிய வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக அன்றைய நாள் மட்டுமில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் மிகச்சிறப்பானதாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் ராசியின் அதிபதியான சூரியன் உறுதி செய்கிறார்.